Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை. வர்ற தமிழ் புத்தாண்டுக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் அதே நேரத்தில் டேஸ்ட் ரொம்பவும் அருமையாக இருக்கும். எப்பவும் போல் கேசரி பாயசம்னு செய்யாமல் இந்த தடவை இந்த செட்டிநாடு உக்காரை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனி அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இப்போது இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இது நீங்கள் அரை அழக்கில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதே அளவு தான் இருக்கும். இது 100 கிராம் அளவு உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் இதை மெஷர்மெண்ட்டு கப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. இதுவும் அதே அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு தான் வரும். இல்லைன்னா நீங்கள் கப் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலும் எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருளுமே நம்ம அளவு எடுக்கணும். இப்போ இந்த கப்பில் நான் பாசிப்பருப்பு எடுத்தேன்னா அதே கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே இருக்கும். அரை கப்பு இல்லை கால் கப்பு எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 2 கப்பு வெல்லம் இனிப்பு சரியாக இருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே போலவே ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு அரை கப் அளவுக்கு நெய் வந்து சரியாக இருக்கும். உங்களுக்கு கூட வேணும்னா நீங்கள் 3/4 கப்பு கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு முந்திரியும் எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஃபுல் ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு ரவையும் எடுத்துக்கலாம். இந்த எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்துனோம் அதில் 1/4 கப் அளவு தான் இது ரெண்டுத்தையுமே எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுட்டோன்னா செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் எடுத்து வச்சிருக்க ஒரு கப் அளவுக்கு பச்சை பருப்பை சேர்த்துக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் கைவிடாமல் வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. லேசாக வாசம் வரும். லைட்டாக கோல்டன் கலர் வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து கைவிடாமல் வறுபட்டுட்டே இருக்கணும். இது லேசாக வந்து உங்களுக்கு பொன்னிறம் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை ஆற வச்சிட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு லேசாக கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இதை எடுத்து காட்டுறேன். நல்லா வாசம் வருது. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதுலேயே நீங்கள் ஆற வச்சிங்கன்னா அந்த சூடு வந்து அப்படியே தான் இருக்கும். இதை ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா குழைய வெந்து வரும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்ததும் குக்கர் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் அடங்கிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். 2 கப்பு வெல்லத்தை கடாயில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் 1/4 கப்பு தண்ணியை சேர்த்துட்டு இப்போ தான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். இது வந்து பாகு வரணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் இது கரைஞ்சா போதும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். வெல்லம் வந்து நல்ல கலராக, அதாவது பாகு வெல்லமாக கேட்டு வாங்கினீங்கன்னா நம்ம அதில் செய்கிற ரெசிபியும் நல்ல டார்க் கலரில் உங்களுக்கு பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு, நல்லா குழைய வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் தாராளமாகவே நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம்.
2 கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணியாக வந்திருக்காது. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர்னால கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான பிறகு இதில் முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து உங்கள் விருப்பம் தான், நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பொன்னிறமானதும் நம்ம இதுலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து எடுத்துடுறேன். இப்போ இதே கடாயிலேயே மீதமுள்ள நெய்யும் சேர்த்துக்கிறேன். நெய் சூடான பிறகு இதில் நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தனோ அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு ரவையை எடுத்துக்கிட்டேன். இந்த ரவை பார்த்தீங்கன்னா நெய்லேயே நல்லா வறுபடணும். இது வறுபட்டதும் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு மேலே வரும். கருகிடாமல் பார்த்துக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரவை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை பார்த்தீங்கன்னா மிக்சியில் வந்து நல்லா பொடியாக வந்து அரைச்சிட்டேன். இப்போ இதுவும் வந்து இந்த நெய்லேயே நல்லா வறுபடணும். இது ரெண்டும் வறுபட்டதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை வந்து இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதில் பாசிப்பருப்பை சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும், பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாகவே ரொம்ப கேஷுவலாக செய்யுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் பருப்பில் இருக்க தண்ணியை வந்து நல்லா வற்றி இது மூணுமே, அதாவது ரவை, தேங்காய், இந்த பருப்பு எல்லாம் ஒன்று போல் இறுக்கமாகணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிட்டே வருது பாருங்கள். இது இன்னும் இந்த மாதிரி கெட்டியானதும் நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். வெல்லமும் வந்து இதே நேரத்தில் சூடாகவே இருக்கணும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் லேசாக சூடு பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே சூடாக இருந்தால் தான் ஒன்று போல் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்தில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து ஒரு 10 செகண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்சர்வ் ஆகிடும் பாருங்கள். அதுக்குள்ளே எல்லாமே வெந்துடும். உங்களுக்கு பாசிப்பருப்பு வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா வெந்து உங்களுக்கு திக்காயிடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. அந்த வெல்லம் வந்து நெய்யோடு சேர்ந்து மேலே ஒரு கிளாஸியாக ஒரு லுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா இறுக்கமாயிடும். இது ஜஸ்ட் 5 மினிட்ஸ் கூட ஆகாதுங்க. நீங்கள் வெல்லம் கரைச்சலை சேர்த்த பிறகு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே இது வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப வந்து கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணினே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது கண்டிப்பாக அடிப்பிடிக்கவும் பிடிக்காது. நீங்கள் நான்ஸ்டிக்கில் செஞ்சீங்கன்னா பயப்படாமல் இதை செய்யலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா திக்காயிடும். ரொம்ப வந்து கெட்டியாகணும்னு அவசியம் இல்லை. ஒரு அல்வா பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதில் வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான செட்டிநாடு உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு லூஸாக தான் இருக்கணும். உங்களுக்கு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். அவ்வளவுதாங்க, அருமையான செட்டிநாடு உக்காரை ரெடி ஆயிடுச்சு. வர தமிழ் புத்தாண்டுக்கு நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் இந்த ஸ்வீட்டை வந்து ஒரு பிளேட்ல மாத்திடுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.